என்னம்மா கடை ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, நல்லா டெவலப் பண்ணிட்ட போல இருக்கு, கூட்டம் அள்ளுதே.
ஆ போயிட்டுருக்குங்கண்ணா. தினம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குமா?
ஆ அஞ்சு ரூபா அதுக்கு மேலே நிற்குங்கண்ணா.
எல்லாம் உன்னோட திறமைம்மா, பரவாயில்ல, மார்க்கெட்டிங் நல்லா பண்ற.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான்.
எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கு. சரி, எனக்கு ஒரு வேலை இருக்கு, பாட்டு வர்றேன்.
ஆ சரிங்கண்ணா.
எரியுதே வயிறு எரியுதே வயிறு எரியுதே. எங்க ஃப்ரிட்ஜு எங்க? ஆ எரியுதே எரியுதே. ஒரு பொட்டை புள்ள தினம் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேங்கிறா, நம்ம கடையில ஆயிரம் ரூபாய் வர மாட்டேங்குதே. ஐயோ தாங்க முடியலையே. ஆ, என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது? ஆ அண்ணா நான் தான் பேசுறேங்க. இப்போ அந்த துணி கடைக்கு வாடகை கொடுக்குறீங்களா, எவ்வளவு வாடகை?
அதுக்கு என்ன ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குது அந்த புள்ள?
ஐயாயிரம் ரூபாயா? என்னண்ணா அது? இன்னைக்கு கூட பார்த்தேன், அந்த கடையில் துணி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வியாபாரம் ஆயிட்டு இருக்குதுண்ணா. கூட்டு ஜே ஜேன்னு வருது, தினம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல அந்த புள்ள சம்பாரிச்சுட்டு இருக்குது. நீங்க என்ன வெறும் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்குறீங்க? பக்கத்துல இருக்கிற கடை கூட இருபதாயிரம் ரூபாய் வாடகை, அது உங்க கடையை விட சின்ன கடைதே. நீங்க அவ்வளவு பெரிய கடை விட்டு போட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்குறீங்க. ஏன்னா அந்த பொண்ணு ஒன்றரை லட்ச ரூபாய் மாசம் சம்பாரிச்சுட்டு இருக்குதுன்னா நீங்க வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
எதுக்கு ஹவுஸ் ஓனர் கூப்பிடுறாரு? சொல்லுங்க ஐயா.
ஏமா இந்த மாசத்துல இருந்து வாடகை இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருமா.
அஞ்சாயிரம் தானுங்க ஐயா சொல்லியிருந்தீங்க.
அஞ்சாயிரம் தான் சொல்லியிருந்தேன். பக்கத்து கடை எல்லாமே இருபதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அப்புறம் உனக்கு லாபம் எவ்வளவு வருதுங்கிறது எனக்கு தெரியும், நீ எவ்வளவு வியாபாரம் பண்றீங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட. அதனால இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருமா.
என்னங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க ஐயா?
ஆமாமா, நானும் கடன் வாங்கி கட்டிக்கணும்ல. இருபதாயிரம் ரூபாய் இருந்தா கடையை நடத்து, இல்லைன்னா வேற ஒருத்தர் கேக்குறாங்க, நான் உங்களுக்கு விட்டுறேன்.
எப்படியாவது கடன் எல்லாம் கட்டிடலான்னு நினைச்சேன். இதுக்குதான் யாருகிட்டயும் உண்மையும் சொல்லக்கூடாது, பெருமையாவும் பேசக்கூடாது.